கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Magaram Rasi Palan மார்ச் 9, 2025. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை உறுதிப்படுத்தும் நாள். வியாபார விஷயங்களில் இருந்த தேக்க நிலை குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்றே குறையும். உறவினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய தொடர்புகள் மூலம் முன்னேற்ற வாய்ப்புகள் ஏற்படும். தடைகள் மறையும் நாள். 1. வியாபார விஷயங்களில் தேக்க நிலைகள் குறையும். இழுபறியாக இருந்த திட்டங்கள் மீண்டும் தொடங்கும். புதிய வர்த்தக வாய்ப்புகள் உருவாகும். கடந்த நாட்களில் ஏற்பட்ட நஷ்டங்கள் குறைந்து லாபம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் மேம்படும். வளர்ச்சிக்கு வாய்ப்புகள் பெருகும். 2. உத்தியோகத்தில் புதிய நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய பொறுப்புகளை திறம்பட கையாளலாம். தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை சார்ந்த புதிய திறன்களை கற்றுக்கொள்ளலாம். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். 3. எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் பணியில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். புதிய சந்திப்புகள் உங்களை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்லும். இணையம் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். 4. வியாபாரத்தில் கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். கூட்டாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். முக்கிய திட்டங்களை முடிக்கலாம். வியாபார ஒப்பந்தங்களை கவனமாக அணுக வேண்டும். சமரசப் போக்கில் செயல்படுவது நல்லது. 5. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நிதிநிலை சீராகும். கடன் கட்டணங்களை திட்டமிட்டு செலுத்தலாம். தொடர்ந்து இருந்த நிதி குறைபாடு குறையும். பணம் தொடர்பான புதிய தீர்வுகள் கிடைக்கும். 6. உறவினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உறவினர்கள் இடையே மன வருத்தங்களை தவிர்க்க வேண்டும். சமரச மனப்பான்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். திடீர் கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். அதனால் பேசும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். உறவுகளை மதித்து அமைதியாக நடந்து கொள்வது நல்லது. 7. தடைகள் மறையும் நாள். தொழிலில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் தீரும். தனிநபர் முயற்சிகளில் தடைகள் குறையும். திட்டமிட்ட வேலைகளை சாதகமான முறையில் முடிக்கலாம். இடையூறுகளை கடந்து முன்னேறுவீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் விடர்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திராடம், தேக்க நிலைகள் குறையும், முன்னேற்றம் ஏற்படும். திருவோணம், வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய அணுகுமுறைகள் தோன்றும். அவிட்டம், வாதங்களை தவிர்க்கவும், சமரச மனப்பான்மை அவசியம். இன்று செய்ய வேண்டியவை: வியாபார தொடர்புகளை மேம்படுத்த முயற்சிக்கவும். பணநிலையை சிறப்பாக பராமரிக்க திட்டமிடுங்கள். புதிய வாய்ப்புகளை திறம்பட பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நுணுக்கமான தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ள முயற்சிக்கவும். முக்கிய முடிவுகளை எடுத்து பார்ப்பதற்கு நல்ல நாள். இன்று தவிர்க்க வேண்டியவை: உறவினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதிக ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பணப்புழக்கத்தை சிறப்பாக திட்டமிடாமல் வீண் செலவு செய்ய வேண்டாம். நாளின் சிறப்பு: இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை குறையும். உத்தியோகத்தில் உயர்விற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் இருந்தாலும் அவற்றை சமாளிக்கலாம். மொத்தத்தில் இன்று முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் நாள்.